Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் dollar chain collections பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த ஐம்பொன் dollar chain பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Gajalakshmi dollar chain 30 inches chain length வரும். டாலரில் ஃபுல்லுமே உங்களுக்கு white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு லுக்கே இருக்கும் உங்களுக்கு ஐம்பொன் ப்ராடக்ட்ஸ். நம்மளோட சேனலில் இருக்க எல்லா ஐம்பொன் ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு ரியல் gold look இருக்கும். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், கீழே ஹேங்கிங்ஸ் இருக்கும். டாலரில் ஸ்பெசிஃபையாக பார்த்தீங்கன்னா சென்டரில் லக்ஷ்மி டிசைன் இருக்கும். அவுட்லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு ரெண்டு சைடும் எலிஃபண்ட் டிசைன், கீழே லோட்டஸ் பேட்டர்ன் இருக்கும். ஸோ இந்த டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு chain length 30 inches heartin design type இருக்கும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1449 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் ஒன்லி. நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்ட சேம் டேவே நம்ம கொரியர் டிஸ்பேச் பண்ணிட்டோம்னா மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு ப்ராடக்ட் கிடச்சிரும். செகண்டாக பார்க்க போகிற dollar chain பார்த்திங்கன்னா உங்களுக்கு same Lakshmi design dollar chain வரும். பட் பெரிய சைஸில் இருக்க டாலர் செயின் லென்த்துமே 30 இன்ச்சஸில் உங்களுக்கு இப்போ இந்த டிசைன் செயின்ஸ் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரைன் டிசைன் செயின்ஸ் இருக்கும். ஸோ டாலர்லேயுமே உங்களுக்கு பெரிய சைஸில் லக்ஷ்மி டாலர். ஸோ கீழே உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்ன், சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீகாக் டிசைன் இருக்கும். கீழே ஃபுல்லுமே ஹேங்கிங்ஸ், பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். செயின் லென்த்துமே 30 இன்ச்சஸில் இருக்குது ட்ரைன் டிசைன் செயின். ஸோ உங்களுக்கு வியர் பண்ணும்போது இச்சிங் ப்ராப்ளம் எதுவும் வராது. ரெகுலர் யூஸாக இருந்தால் 6 மந்த் வரைக்குமே கேரண்டி இருக்கும். அக்கேஷ்னல் யூஸ்னால் நீங்கள் 1.5 year to 2 years வரைக்குமே கலர் சேஞ்சஸ் ஆகாது. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1749 மட்டுமே. ஸோ எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபர் ப்ரைஸஸில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க whatsapp நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வி டிசைனில் இருக்க ஒரு dollar chain collection. So already இந்த டிசைன்ஸை அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு சென்டரில் இருக்க ஸ்டோன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூ கலரில் இருக்கும். அவுட்லைன் ஃபுல்லுமே உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் white with ruby stones fit பண்ண மாதிரி இருக்குது டாலர். பேக் சைடு உங்களுக்கு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், கீழே உங்களுக்கு சிங்கிள் ஹேங்கிங் இருக்கும். செயின் டிசைன்ஸுமே அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். So train design chain 30 inches chain length வரும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1249 மட்டுமே. ஸோ உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்டில் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். Online payment only. So உங்களுக்கு ஃபுல்லுமே ஐம்பொன் dollar chain collections தான் பார்க்க போகிறோம்.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாமரை டிசைன் டாலர். உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது Impone dollar chain. So கீழே ஃபுல்லுமே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். செயின் லென்த்துமே உங்களுக்கு 30 இன்ச்சஸில் ட்ரெயின் டிசைன் செயின். ஸோ உங்களுக்கு வியர் பண்ணும்போது gold look இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற சேம் டிசைன்ஸே தான் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கனாலுமே நாங்கள் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது ஒரு கோல்டன் கலர் இருக்கும். சேம் கலர் நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி பார்க்கும்போது உங்களுக்கு அதே கலர் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வியர் பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. ஸோ உங்களுக்கு கோல்டன் ஃபினிஷிங்லேயே இருக்கும் நீங்கள் வாங்கி பார்த்தாலுமே ப்ராடக்ட்டு. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1550 மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க whatsapp நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நம்ம கலெக்ஷன்ஸை நிறைய பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறதுமே உங்களுக்கு பிக் சைஸில் இருக்க Gajalakshmi dollar chain. Chain length எல்லாமே உங்களுக்கு 30 இன்ச்சஸில் தான் இருக்குது, 24 இன்ச்சஸ்லேயுமே இருக்குது. ஸோ இந்த டிசைனில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 inches Kerala design chain. Dollar பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிக் சைஸில் கஜலட்சுமி டாலர். ஸோ கீழே வந்துட்டு உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்ன் இருக்கும், ஹேங்கிங்ஸோடு இருக்குது. பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் டாலர். செயின் லென்த்துமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த், உங்களுக்கு கேரளா டிசைன் டைப் செயின் வரும். ஸோ எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்மக்கிட்ட Impone ப்ராடக்ட் பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1950 மட்டுமே. So no cash on delivery, online payment only. So உங்களுக்கு பிக் சைஸ் கஜலட்சுமி டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1950 மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்திங்கன்னா மான் டிசைன் dollar chain. So இந்த டாலர் செயினுமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு டிசைனர் பால் டிசைன் செயின்ஸ் வரும். ஸோ 30 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி கிரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. ஒரு மான் டிசைன் டாலர். உங்களுக்கு கீழே வந்துட்டு ஹேங்கிங்ஸ் வரும். இந்த டிசைனில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஒரு மான் மட்டும் இருக்க மாதிரி new design dollar chain. So chain பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே பால் டிசைன் செயின்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த்துமே வரும். டாலர் பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் வரும். ஸோ டாலரோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸ் வரும். So white with ruby green மூணு கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மான் டிசைன் dollar chain. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1265 மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும்.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பொன் ப்ராடக்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற எந்த dollar chain கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு 30 இன்ச்சஸில் இருக்க மாங்காய் டிசைன் dollar chain. ஸோ இந்த மாங்காய் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸில் இருக்க டாலர். ஸோ உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டாலர். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், கீழே உங்களுக்கு சிங்கிள் ஹேங்கிங்ஸ் வரும். So chain length 30 inches. So டாலரில் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டாலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ இந்த டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டிசைனுமே உங்களுக்கு ரிச். உங்களுக்கு ஸ்மால் சைஸில் இருக்க dollar chain collections வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸை செலக்ட் பண்ணலாம். ஸோ செயின் லென்த்துமே உங்களுக்கு 30 இன்ச்சஸில் இருக்கனால லாங் செயின் வரும். செயின் லென்த் 30 இன்ச்சஸ் ப்ளஸ் உங்களுக்கு டாலரில் இருக்க எக்ஸ்ட்ரா சைஸ் வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1140 மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. ஸோ இதுலேயே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 24 இன்ச்சஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த dollar chain பார்த்திங்கன்னா உங்களுக்கு வி ஷேப்பில் இருக்க ஒரு flower pattern dollar. So 30 inches chain length வரும். ஸோ டாலர் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கும். சென்டரில் ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. We design dollar. கீழே உங்களுக்கு ஒரு ஹேங்கிங்குமே இருக்கும். செயினுமே உங்களுக்கு ட்ரைன் டிசைன் செயின், உங்களுக்கு பட்டை டிசைன் செயின் மாதிரி இது நியூ டிசைன்ஸு. இந்த டாலரில் ஃபுல்லுமே உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயினோட ப்ரைஸ் 1230 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ உங்களுக்கு 24 இன்ச்சஸ், 30 இன்ச்சஸ் எந்த டாலர் செயின்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே ஐம்பொன் dollar chain collections. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ நீங்கள் whatsapp குரூப் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலுமே அப்டேட் கலெக்ஷன்ஸ் அதுலேயுமே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற எந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸில் இருக்க ஒரு ஐம்பொன் dollar chain கலெக்ஷன். உங்களுக்கு சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க ஒரு we design dollar, கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே gold look இருக்கும். பேக் சைட் ஃபுல்லும் க்ளோஸ்டு டைப். செயின் லென்த்துமே 24 இன்ச்சஸில் கேரளா டிசைன் செயின், ஹாட்டின் டிசைன் இருக்கும். ஸோ உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயின் வரும். ப்ளஸ் உங்களுக்கு 2 இன்ச்சஸ் டாலர் சைஸ் வரும். சிம்பிள் ஸ்மால் சைஸில் இருக்க dollar chain கலெக்ஷன்ஸில் இதுவுமே பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயின் லென்த்தில் இருக்க ஐம்பொன் dollar chain, செயின்மே உங்களுக்கு கேரளா டிசைன் ஹாட்டின் டிசைன் செயின் வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 949 மட்டுமே. பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸில் இருக்க டாலர். ஸோ we design டாலர்லேயே உங்களுக்கு ஸ்மால் சைஸில் உங்களுக்கு இது எல்லாமே பிலோ 1000குள்ளார வர dollar chain collections. So இந்த டாலர் செயின்லேயுமே chain length 30 inches length வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் டாலர். உங்களுக்கு we design dollar. So உங்களுக்கு ஃபுல்லுமே ஐம்பொன் டிசைன். ஸோ இந்த டாலர்ஸ் எல்லாமே கோல்டு டிசைனில் இருக்கும்.
ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். இந்த டாலரில் உங்களுக்கு கீழே குட்டியாக ஒரு ஹேங்கிங்ஸ் இருக்கும். செயினுமே உங்களுக்கு கோதுமை டிசைன் செயின் மாடல் இருக்கும். செயின் லென்த்துமே 30 இன்ச்சஸ் செயின் லென்த். உங்களுக்கு ஸ்மால் சைஸ் டாலர். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 899. நெக்ஸ்ட் பார்க்க போகிற சேம் டிசைன் பார்த்தோன்னா 24 இன்ச்சஸில் பார்த்த சேம் டிசைன் dollar chain உங்களுக்கு 30 இன்ச்சஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. So chain length 30 inches plus உங்களுக்கு டிசைன் பார்த்திங்கன்னா கேரளா டிசைன் செயினில் ஹாட்டின் டிசைன். டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் சைஸில் இருக்க we design dollar. உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸ் வரும். பேக் சைடு ஃபுல்லுமே உங்களுக்கு க்ளோஸ்டு டைப் டாலர். டாலரோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்குது. உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. Impone டாலர். செயினுமே உங்களுக்கு பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நார்மலாக உங்களுக்கு செயின் வியர் பண்ணாலுமே உங்களுக்கு டெய்லி யூசஸில் வியர் பண்ணாலுமே 6 மந்த்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கேரண்டி இருக்குது. ஸோ நீங்கள் கையில் ப்ராடக்ட் வாங்கி பார்த்த எல்லாருமே கமெண்ட்ஸ் வந்துட்டு gold look, same gold look இருக்குது அப்படின்னு தான் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு சேம் ரிவ்யூஸ்மே கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரையுமே மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டுமே உங்களுக்கு we design dollar பார்க்க போகிறோம். ஸோ இந்த we design டாலர்லேயுமே white with ruby green stone fit பண்ண மாதிரி இருக்குது. Impone dollar. So chain length பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 inches Kerala design chain இருக்கும். ஸோ இந்த செயினில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டிசைன்ஸ் இருக்கும். ஸோ எஸ் பேட்டர்ன் செயின். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1050 மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ நீங்கள் நார்மலாக செயின் மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு 600 அரௌண்ட் வரும். ஸோ நம்மளோட இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு dollar- chain செட்டாகவே உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸஸில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கஜலட்சுமி டாலர் செயின்ஸுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. ஸோ செயின் பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு பால் டிசைன் செயின் வரும். டாலருமே உங்களுக்கு கஜலட்சுமி டாலர் பிக் சைஸில் இருக்கும். கீழே ஹேங்கிங்ஸோட வரும். ஸோ சென்டரில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சென்டரில் உங்களுக்கு லக்ஷ்மி முகம் இருக்க மாதிரி இருக்குது. கீழே வந்துட்டு உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்ன் இருக்கும். செயின்மே உங்களுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டி செயின்ஸ் 24 இன்ச்சஸில் இருக்கும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1575 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸில் இருக்க dollar- chain கலெக்ஷன். இந்த டாலர் செயினில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கும். Big size dollar. So உங்களுக்கு பார்த்திங்கன்னா லுக் வைஸ் பிக் சைஸில் இருக்கும். ஸோ கீழே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங்ஸுமே இருக்கும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். டாலர் ஃபுல்லுமே உங்களுக்கு white with ruby green stones fit பண்ணியிருக்கும். ஸோ மேஜராக கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்கும். செயின் பேட்டர்னுமே கேரளா டிசைன் செயின் இருக்கும். ஸோ உங்களுக்கு செயின் டாலர் செட்டுமே உங்களுக்கு 1299 மட்டுமே. உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ விசிறி இயரிங்ஸ்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ் இயரிங்ஸ். ஸோ இந்த இயரிங்ஸ் டிசைன்ஸில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட் பார்க்க போகிற எந்த டிசைன் இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸ். ஸோ உங்களுக்கு கீழே டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ஹேங்கிங்ஸோடு இருக்கும். உங்களுக்கு back side closed type, screw type இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸஸ் எல்லாமே உங்களுக்கு 599 மட்டுமே. நீங்கள் டெய்லி வியர் யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு 6 மந்த் வரைக்குமே கலர் சேஞ்சஸ் ஆகாது. ஸோ இதுலேயுமே டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி மட்டும் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங்ஸ், கீழே ஹேங்கிங்ஸோடு இருக்கும். ஸோ உங்களுக்கு பிக் சைஸ் இயரிங்ஸ். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 599 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ இயரிங்ஸில் எல்லாமே நம்மக்கிட்ட நியூ கலெக்ஷன்ஸ், Impone கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுவுமே உங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும் ஒரு ஒரு இயரிங்ஸுமே. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் இருக்க சிங்கிள் ஹுக் டாலர் செயின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு செயின் லென்த்து பார்த்தீங்கன்னா 24 inches ball type chain இருக்கும். டாலரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே white with ruby stones fit பண்ணியிருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர் ஸ்டோன் இருக்கும் பிக் சைஸில். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் வரும். செயினுமே உங்களுக்கு கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ டாலரோட எக்ஸாக்ட் சென்டர் ஸ்டோன்ஸ் கலர் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950 மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறதுமே 24 இன்ச்சஸில் இருக்க dollar chain. ஸோ இந்த டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு we shape டாலரில் சென்டரில் பார்த்திங்கன்னா ஹாட்டின் டிசைன் இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்ன் இருக்கும். செயினில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே 24 இன்ச்சஸில் Kerala design chain. Dollar back side ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப், கீழே ஹேங்கிங்ஸோட வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1220 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.